அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட இடைவெளிக்கு பிறகு நகருங்க. இது ஒவ்வொரு நபரினுடைய தொழில், காதல் வாழ்க்கை, வேலை மற்றும் ஆரோக்கியத்தில் நல்ல மற்றும் கெட்ட விளைவுகளை ஏற்படுத்துகிறது. அந்த வகையில் ஆகஸ்ட் இருபது முதல் பதினான்காம் தேதி வரைக்கும் மகிழ்ச்சி, அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பு ஆகியவற்றை கொடுக்கக்கூடிய குருதேவன் சிவபகவானின் நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறாரு. அங்கு அவர் நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் இருக்க போகிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த இயக்கத்தின் விளைவாக இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு வியாழன் ராசி மாற்றம் மிகவும் சாதகமாக அமைய பெறப்போகிறது. அப்படி எந்தெந்த ராசியினருக்கு நல்ல பலன் கிடைக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத குறித்த முழுமையான விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதிலும் குறிப்பாக இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு மிகவும் யோகமான பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்களுக்கு என்ன மாதிரியான யோகமான பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது, என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் அவங்களுக்கு சாதகமாக இருக்க பெறப்போகிறது, அவர்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் சாதகமான நிலைகளையும் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த ஐந்து ராசிக்காரர்கள் யார் யார், அந்த ஐந்து ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நாம் பார்க்க போகிற ராசி சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப யோகம் நிறைந்த ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது ஆகஸ்ட் இருபதாம் தேதி முதல் பதினான்காம் நாள் வரைக்கும் அவங்களுக்கு மிக மிக அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில் அமையப்பெறும். அதே மாதிரி நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்குமே சஞ்சரிக்கக்கூடிய வியாழன் பகவானால் அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதகமான நிலைகள் உருவாக அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அவங்களுடைய காதல் வாழ்க்கையில் இருந்த தவறான புரிதல்கள் இந்த நேரத்தில் தீரும். நிதி நிலைமை மேம்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது. வேலை இல்லாத நபர்களுக்கு வேலை கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. தொழிலதிபரினுடைய கடினமான உழைப்புக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கப்பெறுங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களாக தடைபட்டிருந்த பணிகள் அனைத்துமே இந்த நேரத்தில் முடிவடைஞ்சிடும். உங்களுக்கு அனைத்து விஷயமுமே பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவிற்கு சாதகமான நிலைகளே கொண்டு வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதிலும் குறிப்பாக உங்களுடைய குடும்பம் மற்றும் உங்களுடைய பணியிடம் இரண்டுத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கப்பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அனைத்துலேயுமே உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்க கூடுதல் வாய்ப்புகள் இந்த நேரத்தில் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காலம் மிகப்பெரிய யோகமான பலன்களை கொடுக்க போகிறது. அதே மாதிரி சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகள்லையும் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் சாதகமான நிலைகளையும் உருவாக்க போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி மகர ராசி அன்பர்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் தொழிலில் வெற்றி பெறுவாங்க. முன்னேற்றத்துடன் பார்த்தீங்க அப்படின்னா பணம் ப பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வகையில் அவர்களுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் தென்பட கூடுதலாக வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த சூழ்நிலையும் சாதகமான நிலையும் அதிக அளவில் ஏற்படும். அதை நீங்கள் வந்து சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா பணம் சம்பாதிக்க அதிக அளவில் உங்களுக்கு நேரமும் வாய்ப்பும் இருக்கும். உங்களால் அதிகமாக பணம் சம்பாதிக்கவும் முடியும் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதே மாதிரி மூ மூத்தவர்களினுடைய வ வசதியான வாழ்க்கை நீங்கள் வந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் தடைபட்டிருந்த பல காரியங்கள், செயல்கள் பார்த்திங்க அப்படின்னா இந்த நேரத்தில் ஒவ்வொன்றாக நிறைவேற ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஒரு வசதியான வாழ்க்கையை, ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்வதற்கான சூழ்நிலை இந்த காலத்தில் உங்களுக்கு அமைய பெறும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. நண்பர்களுடனான உறவுகள் அப்படிங்கிறது ஆழமாகும். அதில் ஒரு நல்ல அனுகூல பலன்களும் சாதகமான நிலைகளும் உங்களுக்கு உருவாக வாய்ப்பு வந்து கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்ப உறுப்பினர்களிடையே கருத்து வேறுபாடுகள் இருந்து வந்திருக்கு அப்படின்னா அவை அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்க பெறும் அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த நேரம் அப்படிங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு பல வகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அந்த அளவுக்கு ஒரு யோகமான சாதகமான நிலை உங்களுக்கு உருவாக பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி ரிஷப ராசி அன்பர்கள். ரிஷப ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சமய காரியங்களில் ஈடுபடுபவர்களுக்கு நம்பிக்கை அதிகரித்து காணப்படும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல செய்தியை பெறுவாங்க. குடும்ப சண்டைகள் அனைத்துமே தீரப்பெறும். நீண்ட நாட்கள் முடிவடையாமல் இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக முடிவடைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் பல வகைகள்லையும் சாதகமான நிலைகளை காணப்போகிறீங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். உங்களுடைய வாழ்க்கையில் இனி ஏற்றம் தரக்கூடிய வகையில் அனைத்து வித அமைப்பும் அமைய பெறப்போகிறது. அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமான நிலைகள்லேயே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெரும்பாலும் உங்களுக்கு இந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில் மட்டுமே அமையப்பெறுங்க. கடவுளின் நம்பிக்கை, இறை வழிபாட்டில் ஆர்வம், ஆன்மீக சிந்தனை இவை அனைத்துமே உங்களுக்கு சற்று கூடுதலாகவே இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரத்தில் உங்களுக்கு உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, பணியிடம், உங்களுக்கு விருப்பமான வாழ்க்கை அமைய அதிக அளவில் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. இந்த நேரத்தில் தொட்டது அனைத்துமே தொடங்கக்கூடிய காலமாகவும் அமைய பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். நீங்கள் எந்த விஷயத்தை கையில் எடுத்தாலும் அதில் உடனடி வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கப்பெறலாம். தொழில் வாழ்க்கை, வியாபார வாழ்க்கை இவை அனைத்துமே நல்ல முன்னேற்றத்தை காணும். அதில் அதிக அளவில் லாபங்கள் கிடைக்கப்பெற வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்க பெறப்போகிறது. எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை எளிதில் சமாளித்து நீங்கள் வெற்றி காண்பீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் சாதகமான நிலைகளையும் உங்களுக்கு தரப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த வரிசையில் நாம் கடைசியாக பார்க்க போகிற ராசி தனுசு ராசி அன்பர்கள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் திருமணமானவர்களினுடைய வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் நிலவ அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. கணவரின் உடல்நிலையில் படிப்படியான முன்னேற்றம் மேம்பட்டு காணப்படும். அதே மாதிரி ப பணியமர்த்தப்பட்ட நபரினுடைய புதிய திட்டங்கள் சரிவர நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நிதி நிலைமை உயர ஆரம்பிச்சிடும். வியாபாரமும் பார்த்திங்க அப்படின்னா நன்றாக நடக்க அதிக அளவில் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம், நல்ல வளர்ச்சி, அபரிவிதமான லாபங்கள் இவை அனைத்துமே உங்களுக்கு சட்டென்று கிடைக்கப்பெற வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து வித முயற்சிகள்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா சாதகமான நிலைகளை அடைய பெற போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். எந்த வித பிரச்சனைகளாக இருந்தாலும் நீங்கள் அதை எளிதில் சமாளித்து வெற்றி காண்பீங்க. உங்களுடைய வாழ் வாழ்க்கையில் அபரிவிதமான முன்னேற்றங்களும் அனைத்து விஷயத்தில் இருந்தும் ஒரு விதமான லாபமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப்பெற கூடுதலான வாய்ப்புகள் அதிகரித்து காணப்படுகிறது. அதனால் அனைத்து விஷயத்தையுமே சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. நீண்ட நாட்களாக முடிவடையாமல் இருந்து வந்த பலதரப்பட்ட பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் முடிவடைய கூடுதல் வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க. திருமணமானவர்களினுடைய நண்பர்களுடனான உறவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். அதன் மூலமாக அனுகூல பலன்கள் கிடைக்கப்பெற வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் அப்படிங்கிறது மிக மிக அதிர்ஷ்டம் தரக்கூடிய வகையில் அமைய பெறப்போகிறது. மொத்தத்தில் இந்த நாட்கள், இந்த நேரம், இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு அனைத்து விதத்திலையுமே அதிர்ஷ்டத்தையும் அனுகூல பலன்களையும் கூடுதலாக பெற்றுத்தரப்பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகளும் மேன்மைகளும் முன்னேற்றங்களும் உருவாக பெறும்.